வெளிநாடுகளிலும் மாஸ் காட்டும் vijay. vijay யார் என அலசும் வெளிநாட்டு தூதுவர்கள். karur சோக சம்பவம் தமிழக வெற்றி கழகத்தை சோதனையில் ஆழ்த்தினாலும் இன்னொரு பக்கம் வெளிநாட்டு தூதுவர்கள் பலரும் vijay குறித்து அதிகம் தெரிந்து கொள்ளவும் அவரை சந்தித்து பேசவும் தயாராகி வருகின்றனர். கிட்டத்தட்ட 85 நாடுகளின் தூதரகங்கள் இந்தியாவில் உள்ளன. இதில் பலரும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளனர். அக்கடிதத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை சந்திக்க வேண்டும், அதற்கான அனுமதி தேவை என குறிப்பிட்டுள்ளனராம். வெளிநாடு தூதுவர்கள் இந்தியாவின் மாநில கவர்னர்கள், முதல்வர்கள் மற்றும் அமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் உட்பட அனைத்து கட்சி தலைவர்கள், தொழிலதிபர்கள் என பலரையும் சந்திக்க வேண்டும் என்றால் மத்திய வெளியுறவுத்துறையின் அனுமதியை பெற வேண்டும். இந்த அனுமதி இல்லாமல் தூதுவர்களோ அல்லது தூதரகத்தின் சீனியர் அதிகாரிகளோ யாரையும் சந்திக்க முடியாது. இந்தியாவில் நடைபெறும் பார்லிமெண்ட் தேர்தல், சட்டசபை தேர்தல் தொடர்பாக இந்த வெளிநாட்டு தூதரகங்கள் தங்கள் நாடுகளுக்கு அறிக்கை அனுப்புவது வழக்கம். தமிழகத்தில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை என்ன, vijay முதல்வரானால் என்ன செய்ய போகிறார் என பல விவரங்களை அறிந்து கொள்ள வெளிநாட்டு தூதுவர்கள் ஆவலாக உள்ளனர். சென்னையில் உள்ள அமெரிக்கா உட்பட பல தூதரக சீனியர் அதிகாரிகள் vijay குறித்து தங்கள் நாடுகளுக்கு ஏற்கனவே அறிக்கை அனுப்பிவிட்டனராம். இருப்பினும் விஜயை சந்திக்க ஆர்வமாக உள்ளனர். தனக்கு கடிதம் எழுதிய அதிகாரிகளுக்கு ஜெய்சங்கர் அனுமதி அளித்துள்ளாராம்.